உண்டாக்குன தேவன் பேசுகிறவர். நல்லா பேசுங்க. ஆமென். பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க, இவர்கிட்ட பேசினா என்ன நடக்க போகுது? ஆமென். சில உறவு கிட்ட இவங்க பேசினா எனக்கு சில காரியங்கள் கிடைக்கும், பாருங்க எனக்கு நல்ல ஆலோசனை கிடைக்கும், இந்த நபரோட பேசினா எனக்கு அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்கும். இல்லை மக்களே, ஒன்றும் கிடைக்காது மக்களே. கிடைக்கிற மாதிரி தோணும். உன்னை காப்பாத்துவாங்க, கைப்பிடிப்பாங்க, உன் எதிர்காலத்தை பார்த்துப்பாங்க, வீடு கட்டி கொடுக்குற, மாளிகை கட்டி கொடுக்குற, பேச்சிலேயே கட்டி கொடுத்துருவாங்க. ஆமென். ஆனா நம்ம ஏசப்பா எப்படி தெரியுங்களா? அவர் மௌனமா இருந்தால் அவருக்கு ஒரு கிருபை உண்டு. நீ பேசினால் அவர் பேசுவார். ஹல்லேலூயா. இதோ வாசப்பட்டு கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், எவ்வளவு கிருபை பாருங்க. ஹல்லேலூயா. தட்டுறப்பா உன் வாசலில், உன் வீட்டுக்கிட்ட, உன் வீட்டு கதவை நான் தட்டுறேன், உன் இருதயத்தின் கதவை தட்டுற மகளே மகனே, ஏன் திறக்க மாட்டுகிறாய்? ஏன் நீ மூடி வைத்திருக்கிறாய்? உன் இருதயத்தை ஏன் கடினப்படுத்துகிறாய்? ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் மகளே கவலை, ஏன் துக்கம்? பார்வோனை போல் இருதயத்தை கடினப்படுத்திக் கொண்டிருக்கிறாயே, அவர் வாசற்படி நின்று கொண்டிருக்கிறாரே, நீ கதவை தட்டுகிறாய், நீ திறந்தால் நான் உள்ளே வருவேன். ஆமென். உன்னோடு கூட போஜனம் பண்ணுவேன். போஜனம் என்பது உன்னோட ஐக்கியம் கொள்ளுவேன். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு ரகசிய கவனிங்க.